இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆக்டர் நெப்போலியன் அவர்களோட மருமகா வந்து ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விழா மாதிரி சுற்றி இருக்கவங்க எல்லாரும் மாலை, பூ எல்லாம் போட்டு வரவேற்று அவங்கள வீட்டுக்குள்ள இது பண்றாங்க, வரவேற்கிறாங்க. ஸோ அது ஆக்டர் நெப்போலியன் குடும்பத்தை பத்தி நிறைய ஒரு சர்ச்சைகள் இதெல்லாம் போய்கிட்டு இருந்தது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. பட் இன்னும் யாரெல்லாம் நம்மளோட வீடியோஸ் பாக்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போகலாம். நெப்போலியன் நம்மளோட ஒரு பெரிய தென்னகத்தின் ஒரு பெரிய ஆக்டர் அவரு. நெப்போலியன்னா அவ்வளோ பிடிக்கும் எல்லாத்துக்கும். பயங்கர ஒரு என்ன சொல்றது, அவ்வளோ ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க.
ஜைஜாண்டிக்கான ஒரு ஒரு ஆளுமை.
ஒரு ஒரு நல்ல ஒரு ஆளுமை, நல்ல ஒரு பர்சனாலிட்டி அவரு. நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல படத்துல வந்து அவரை பார்த்தாலே அப்படி இருக்கும். படத்துல எல்லாம் நிறைய வில்லன் ரோல் தான் மேக்சிமம் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவர் பயங்கர ஜஸ்ட் ஆப்போசிட். படத்துல வந்து அப்படி இப்படின்னு எதிர்த்த ஆப்போசிட்டா நடிச்சா கூட ரியல் லைஃப்ல வந்து அவர் ஒரு பெரிய ஹீரோன்னு தான் சொல்ல முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலா இப்போ எனக்கு வந்து ஊரு திருநெல்வேலி சைடு. ஸோ அப்ப அங்க வந்து நம்ம அந்த வீரவநல்லூர், அதுல அங்க வந்து ஒரு சிஸ்டர்ஸ் கான்வென்ட் இருக்கு. அதாவது இந்த மென்டலி ரிட்டார்டட் அந்த மாதிரி விமனை வந்து நிறைய பெண்களை வந்து ஆதரிச்சு அவங்களுக்கு வந்து உதவிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க அடிக்கடி போய் சாப்பாடு அது இது என்னெல்லாம் தேவையோ நாங்க பண்ணுவோம் அப்பப்போ. ஸோ அப்போதான் ஒரு தடவை நான் வந்து போகும்போது ஜஸ்ட் ஆப்போசிட்ல மயோபதி ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஸோ அது யாரு என்னன்னு விசாரிக்கும் போது தெரியுது, நம்ம நெப்போலியன் அவர்கள் வந்து வச்சிருக்காங்க. அது வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் தான். அதாவது அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து எல்லாத்துக்குமே எல்லா செலவுகளும் அங்க ஃப்ரீ தானா.
ம், ம், ம்.
சோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா நம்ம ஊர்ல அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும், அந்த மஸ்குலர் டிஸ்ட்ராஃபி அந்த இதுக்கெல்லாம் லைட்டா ஒரு செக்கப் ஸ்கேனுனாலே அப்படி 1000 2000 3000 ஆகும்.
ம், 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 ம். ம், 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 ம்.
சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல அந்த மாதிரி ஒரு ஒரு கிளினிக் வச்சிருக்காங்க. அதுவும் இந்த மாதிரி பாவப்பட்ட பிள்ளைங்க நிறைய பேர் அதுல வந்து பெனிஃபிட் ஆகுறாங்க. சோ அதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த அதாவது தெரியும் அவர் வந்து நல்ல ஒரு ஆக்டர் எல்லாமே தெரியும், நல்ல ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலி, பயங்கர பொலிட்டீஷியன், ஃபேமஸான பொலிட்டீஷியனா இருந்தாரு. பட் அந்த பீக்ல இருக்கும் போதே அதை விட்டுட்டு அவரோட மகனுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு போய் செட்டில் ஆயிட்டாரு.
இல்ல, அதுக்கே ஒரு பெரிய ஒரு மனசு வேணும்ல மேடம். அவர் வந்து ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, ஒரு பவர்ஃபுல் பொலிட்டீஷியன். இன்னைக்கு அவரோட மாமனார் வந்து பார்த்தீங்கன்னா, சாரி, அவரு கே.என். நேருலாம் வந்து Top most politician and minister also. So அப்படி இருந்துமே அவர் அந்த ஒரு பேக்ரவுண்ட் இருந்துமே அவர் மகனுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு அமெரிக்கால போய் செட்டில் ஆயிருக்காரு. ஸோ அதை பத்தி என்ன?
ஆக்சுவலா இங்க இருந்து மேக்சிமம் அவங்க மூவ் ஆக காரணமே அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மியா இருந்தது நம்மளோட இந்தியன் சைடு. அதான் சொல்றாங்கல்ல, அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் அதுலலாம் அந்த வீல் சேர் ஃபெசிலிட்டி இல்ல. அது மட்டும் இல்ல, அப்பார்ட்மெண்ட்ஸ்ல எல்லாம் லிஃப்ட், அந்த சேர் ஃபெசிலிட்டி அதெல்லாம் அந்த அளவுக்கு முன்னாடி கிடையாது. சோ அப்ப அவங்க ஃபேமிலியோட சேஃபர் சைடை பார்த்து ஒய்ஃப் ரெண்டு பசங்கன்னு சொல்லி அங்க போய் இது பண்ணாங்க. இவர் வந்து அப்பப்போ போயிட்டு வந்துட்டு இருந்தாரு. ஏன்னா அப்போ அவர் பொலிட்டீஷியனா இருந்தாருல, சோ அங்கேயும் பார்க்கணும் அங்கேயும் பார்க்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பையன் ஒரு நாள் கேட்டிருக்கான், எப்பா எவ்வளவு நாள்பா நாங்க இப்படியே இருக்கிறது, எங்களுக்கு கொஞ்சம் லோன்லியா ஃபீல் ஆகுதுப்பா அப்படின்ன உடனே அவருக்கு என்ன பண்ணனே தெரியல, மனசு அப்படி உருகிட்டு, என்னப்பா எங்களுக்கு என்னப்பா இருக்கு அந்த மாதிரி அந்த பையன் வந்து கேட்டிருக்கான், நீங்க தான்ப்பா என் கூட இருக்கணும்.
ம்
அதாவது அவர் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இப்ப சந்தோஷமா இருக்கியாடா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லப்பா நீங்க வந்து எங்க கூட இருக்கணும்பா அப்படின்னு ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட் அந்த பையன் விட்ட உடனே அவருக்கு என்ன பண்ணனே தெரியல, எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பையனுக்காக அவங்க ஃபேமிலிக்காக அங்கேயே போயிட்டாரு. இப்பவும் நிறைய பிசினஸ்லாம் அவங்களுக்கு இதாதான் இருக்கு. சோ அவங்களோட பையன் கூட நிறைய பிசினஸ்ல சிஇஓ இருக்காரு. நம்ம சென்னையில பாத்தீங்க அப்படின்னா அந்த எல்லோ பேஜஸ் பக்கத்துல அவங்க கம்பெனி இருந்தது, ஜீவன் டெக்னாலஜிஸ்னு. சோ இப்போ எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல, பட் சூப்பர் மார்க்கெட் அது இதுன்னு நிறைய ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி வச்சிருக்காங்க. சோ அதனால பயங்கரமா well developed well settled family. So அதனால அவங்களோட பையனோட சந்தோஷத்துக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணி அப்படி அப்படி இது பண்ணி இருக்காரு. இப்போ ரீசெண்டா இப்போ இது கூட ஏதோ ரெண்டு நாளா ஏதோ ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க, மருமக போயிட்டா வந்துட்டா அப்படி இப்படி. நான் என்ன சொல்றேன், இந்த நெட்டிசன்ஸ்க்குலாம் ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட், ஒரு ஃபேமிலி இருந்தா அந்த ஃபேமிலியில பிரச்சனையே இல்லாட்டாலும் நீங்களா ஏதாவது கிரியேட் பண்ணி விட்டுறாதீங்க, ஓகேவா? சோ அந்த பொண்ணு ஒரு நல்ல பொண்ணு, நல்ல ஒரு பாரம்பரியமான குடும்பம். அவங்களோட குடும்பத்துக்காக அந்த பொண்ணு இந்த கல்யாணத்தை பிடிச்சுதான் பண்ணிருக்கா. ஆக்சுவலா இந்த வீடியோ நான் முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன். நிறைய பேரு அப்படி பணத்துக்காண்டி பண்ணிருக்கா ஆனா பூனா நிறைய கண்ட்ரவர்சி வந்தது அந்த பொண்ணை பத்தி. நான் என்ன சொல்றேன், அந்த பையன் வந்து அவ்வளோ நல்ல பையன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நான் இப்போ வந்து எத்தனை பேரு வீட்டுக்கு அடங்காம கஞ்சா போத அதுக்கு இதுக்குன்னு அடிமையாகி வீட்டை அசிங்கப்படுத்தி பைக் ரேஸ்ல பண்ணி காலை கைய உடைச்சிட்டு எத்தனை பேர் இருக்கான்.
ம் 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 ம்
அவெல்லாம் கல்யாணம் பண்ணலையா? இல்ல அவனுக்கெல்லாம் அவங்க வீட்டுல நல்லது கெட்டது பாக்கலையா?
ம்
அப்போ என்ன இருந்தாலும் தாய்க்கு தகப்பனுக்கு பிள்ளைகளு பிள்ளைகளு தான். அதுல அந்த பையன் அவன் வந்து ஒரு இன்னசென்ட், அவன் என்ன பண்ணுவான்? இது வந்து பை பர்த், நம்ம வந்து நம்ம கையில எதுவுமே கிடையாது. நான் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நல்ல ஒரு இதாவே கல்யாணம் முடிக்கிறவன் நாளைக்கு பைக் ஆக்சிடென்ட்ல கை கால் உடஞ்சுட்டா உடனே பொண்டாட்டி விட்டுட்டு போயிருவாளா என்ன?
ம்
சோ இந்த மாதிரி ஒரு இதை மாத்துங்க, ஒரு மென்டாலிட்டியை நம்ம சொசைட்டில இருந்து மாத்துங்க. அவங்க அப்படி இருக்காங்க, பணத்துக்காண்டி போனாங்க, இவங்க இப்படி அந்த மாதிரி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. பணம் இருக்குதோ இல்லையோ அந்த பொண்ணுக்கு ஒரு டெடிகேஷன் இருக்கு, ஒரு சாக்ரிஃபைஸ் மென்டாலிட்டி இருக்கு. சிலவங்க அப்படி இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஆம்பளைங்களிலேயே நிறைய பேரு, எத்தனை பேரு ஒரு விதவை பொண்ணுதான் நான் திருமணம் பண்ணுவேன்ட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி சிலவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கணும், இந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு சோசியல் சர்வீஸ், ஒரு பிராட் மைண்ட் இருக்கும், அந்த ஒரு மென்டாலிட்டி. சோ அந்த மாதிரி அதுல அந்த பொண்ணு ஒருத்தியா இருக்கலாம். சோ அதை வந்து நீங்க தேவையில்லாம பணத்தை கூட மிக்ஸ் பண்ணக்கூடாதுல்ல. பணத்தாசனால அங்க போயிட்டாங்க, ஏ பணத்தாசனா 1000 பணக்காரன் இருப்பான் இங்க, ஏன் அங்கதான் போகணும்னு அந்த பொண்ணுக்கு என்ன இருக்கு? அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க, அது அவங்க வீட்டுல கம்பல்லாம் பண்ணல. ஏமா உனக்கு விருப்பம்னா இது பண்ண, நல்ல குடும்பம் அந்த சார், நல்ல தங்கமான சார் நெப்போலியன் சார், அவ்வளவு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க ஏழை எளிய மக்களுக்கெல்லாம். அந்த ஒரு இதுல அந்த பொண்ணுக்கு அந்த ஃபேமிலி மேல ஒரு அட்டாச்மெண்ட் வந்துட்டு ஒரு பரவாயில்ல அந்த இப்படி ஹெல்ப் பண்றாங்க.
இல்ல, அவரை பொறுத்தளவுல வந்து தெரிஞ்சு பாதி தெரியாம பாதி ஹெல்ப் பண்றவர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ நிறைய கைண்ட் ஹார்ட்டடா நிறைய விஷயங்கள், நிறைய பேருக்கு ஆப்ரேஷன்ஸுக்கு, நிறைய பேரோட ஃபேமிலி வெல்ஃபேருக்குலாம் பயங்கரமா ஹெல்ப் பண்றவர் நெப்போலியன் சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க.
அவர் பயங்கரமா பண்ணிருக்காரு சார். அவர் வந்து நான் சொல்றேன்ல, லிஸ்ட் போட்டா அந்த அளவுக்கு இருக்கும். சோ நிறைய இது தெரியாம தான் பண்றாரு. ஹாஸ்பிட்டல் அது இதெல்லாம் இதுக்கு இது வந்து எனக்கு தெரிஞ்ச லைவ் எக்ஸாம்பிள் நான் தான். சோ எனக்கு தெரியும், நான் கண் கூட பாத்திருக்கேன் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம். மத்தபடி தெரியாம நிறைய இடத்துல அவங்க உதவி பண்றாங்க, ஓகேவா? நிறைய சேரிட்டி ட்ரஸ்ட் எல்லாம் வச்சு அந்த மாதிரி பண்றாங்க. நான் என்ன சொல்ல வரேன், இது வந்து ஒரு நல்ல ஒரு தகப்பன் அவரு. அவரை வந்து காயப்படுத்தாதீங்க யாரும். என்னோட ஒரு கைண்ட் ரெக்வெஸ்ட் அதுதான். நீங்க என்னவும் பேசுங்க வைங்கன்னா, அவரோட இத பேசுங்க, அவரோட வளர்ச்சியை பேசுங்க, அவரோட சினி ஃபீல்ட பேசுங்க, அவரோட அருமை பெருமை, அவரோட அவார்ட்ஸ், அவரோட அந்த பொலிட்டிக்கல் லைஃப் அதெல்லாம் பேசுங்க. தேவையில்லாம பர்சனல் லைஃப வந்து கான்ஃபிளிக்ட்டுக்கு உண்டாக்காதீங்க. அதுதான் என்னோட ஒரு கைண்ட் ரெக்வஸ்ட். ஆக்சுவலா இப்போ நெப்போலியன் சாரை பொறுத்தவரை அவர் வந்து பயங்கர ஒரு ஃபேமஸான ஒரு ஆளு. இப்போ அவர் இருந்தா கூட பாருங்க, இப்போ சென்னையில இருந்தா கூட ஆளுங்கட்சி டிஎம்கே. சோ அந்த மாதிரி பயங்கர ஒரு பவர்ஃபுல்லான பொசிஷன்ல தான் இருப்பாரு. ஒரு எம்எல்ஏ ஆயிருப்பாரு, எம்பி ஆயிருப்பாரு, ஏன் சென்ட்ரல் மினிஸ்டரா கூட ஆக வாய்ப்பு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சோ அதெல்லாம் விட்டுட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணி தன்னோட பையனுக்காக அந்த மாதிரி பண்ணிருக்காரு. சோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பாருங்க, ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒருத்திக்கு தண்டனை கிடைச்சது, பிரியாணிக்காண்டி பிள்ளையில கொண்டால, அங்க போய் இப்ப களி கிண்டிட்டு இருக்காள. சோ அந்த மாதிரி பேரண்ட்ஸ். அப்புறம் அந்த ஒரு வாரம் முன்னாடி பெத்த பிள்ளையோட கழுத்தை அறுத்து போட்டானே. சோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நெப்போலியன் சார்லாம் எவ்வளவு பெரிய அவரு, அவர் பையனுக்காக அவரோட லைஃபையே சாக்ரிஃபைஸ் பண்ணி என்ன அந்த பையனுக்காண்டி எவ்வளவு இது பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த பையனுக்கு ஒரு நல்லது நடக்கணும், கல்யாணம் காட்சின்னு சொல்லி இது பண்ணி அந்த பிள்ளையெல்லாம் அந்த அவங்க மருமகளை வீட்டு மகாலட்சுமியா பாக்குறாங்க, வீட்டு குலதெய்வமா அவரே சொல்லிட்டாரே. சோ அந்த அளவுக்கு அவர் அவ்வளவு அட்டாச்சு அவங்க பையன் மேல. சோ இந்த மாதிரி நல்ல மனுஷங்களை காயப்படுத்தாதீங்க. அவர் வந்து எவ்வளவோ பையனுக்காக பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து நம்மளோட சமுதாயத்துக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. ஒரு தகப்பன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவர் தான். சோ அந்த மாதிரி நல்ல உள்ளங்களை வந்து தேவையில்லாம கமெண்ட்ஸ் போட்டு தேவையில்லாம நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி காயப்படுத்தாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு royal salute to the Napoleon sir.
ஒரு நல்ல மனுஷனை பத்தி பேசணும் அப்படிங்கிறதுல ஒரு நிறைவா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உள்ள சமுதாயத்துல வந்து என்னென்னவோ நடக்குது.
தாய் பிள்ளைய கொல்றாங்க, தகப்பன் பிள்ளைய கொல்றாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல ஒரு குழந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கை, எதிர்காலம் எல்லாத்தையுமே விட்டுட்டு, சொந்த நாட்டையும் விட்டுட்டு இன்னொரு நாட்டுல போய் இருந்து அந்த மகனை அவ்வளோ பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை நினைக்கும் போது உண்மையிலேயே பெருமையா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு தகப்பன்கள் தான் ஃபியூச்சர்ல ஒரு நல்ல தகப்பன்களா நிறைய பேர் வர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டா இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சு இன்னைக்கு ப்ரோக்ராம் நிறைவு செய்யறோம். நன்றி மேடம், வணக்கம்.
நன்றி சார்.